சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் பெரம்பலூர் அருகில இருக்க சிறுவாச்சூர் அப்படிங்கிற கிராமத்துல சென்னை திருச்சி ஹைவேய ஒட்டி இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து இருநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலையும் திருச்சியிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட கதை ரொம்ப புராதனமான கதை. Kannagi Madurai யை எரிச்ச போது அங்க நிறைய மக்கள் இறந்து போயிடுறாங்க. மத்த மக்கள் ஊரை காலி செஞ்சுட்டு போயிடுறாங்க. அங்க மக்கள் யாரும் இல்லாத காரணத்தால Madurai யோட காவல் தெய்வமா இருந்த காளியம்மன் அங்க இருந்து கிளம்பி வேற இடத்துக்கு போறாங்க. எந்த கிராமத்துக்கும் நகரத்துக்கு போனாலும் அவங்கள யாரும் உள்ள விடல. அப்போ சிறுவாச்சூர் கிராமத்துக்கு அருகில வராங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அந்த ஊர் காவல் தெய்வமான செல்லியம்மனை ஒரு மந்திரவாதி கட்டி வச்சு தீய வேலைகளுக்கு பயன்படுத்திட்டு இருக்கான். அதை பார்த்து கோபம் அடைஞ்ச காளியம்மன் தன்னோட சூலாயுதத்தால மந்திரவாதிய கொன்னுடுறாங்க. அது மட்டும் இல்லாம செல்லியம்மனை மந்திரவாதியோட கட்டிலேந்து விடுவிக்கிறாங்க. அதனால சந்தோஷம் அடைஞ்ச Selliamman மதுரகாளியம்மனை இங்க கோவில் கொள்ள கேக்குறாங்க. மதுரகாளியம்மனும் சம்மதிச்சு சிறுவாச்சூர்ல கோவில் கொள்றாங்க. தன்னோட இருப்பிடத்தை காளியம்மனுக்கு கொடுத்த Selliamman அருகில இருக்க பெரியசாமி மலையில கோவில் கொள்றாங்க. கோவில்ல முதல் மரியாதை தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இப்பவும் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன்ல முதல் தீபாராதனை செல்லியம்மனுக்கே அரூபமா காட்டப்படுறது. இந்த கோவில் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் மட்டுமே திறந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் திங்கட்கிழமை அன்னைக்கும் காலையில எட்டு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் கோவில் திறந்து இருக்கு. மத்த நாட்கள்ல Mathurakaliamman பெரியசாமி மலையில இருக்க செல்லியம்மனோட கோவில்ல போய் தங்கறதா ஐதீகம். தமிழ் மாச பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள்ல இந்த கோவிலோட நட திறந்திருக்கும். கோவில் திறந்திருக்கிற நாட்களை பத்தி அட்டவணை கோவில்ல இருக்கு. கோவிலோட ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. இந்த கோவில தர்மவர்மா அப்படிங்கிற சோழ மன்னன் கட்டினதா சொல்லப்படுறது. சில காலத்துக்கு பிறகு குலோத்துங்க சோழன் இந்த கோவில விரிச்சு கட்டினதா தலவரலாறு சொல்றது. ஒரு முறை ஆதிசங்கரர் இந்த கோவிலுக்கு வந்த போது அவருக்கு ரொம்ப தாகம் எடுத்ததாகவும் Mathurakaliamman தன்னோட சூலாயுதத்தால இங்க திருக்குளத்தை உருவாக்கினதா சொல்றாங்க. இங்க சதாசிவ பிரம்மேந்திர ஸ்ரீசக்கரத்தை ஸ்தாபிதம் பண்ணி கோபமா இருந்த மதுரகாளியம்மனை சாந்தப்படுத்தினதா சொல்றாங்க.
அன்னிலிருந்து Madurai காளியம்மனா இருந்தவங்க மதுர காளியம்மன், அதாவது இனிமையான காளியம்மனா மாறினதா சொல்லப்படுறது. இந்த கோவில்ல Mathurakaliamman வடக்கு நோக்கி சிம்ம வாகனத்து மேல அமர்ந்திருக்காங்க. அவங்களோட கால் அடியில எந்த அரக்கனோ ராட்சசனோ இல்ல. அவங்களோட நான்கு திருக்குறங்கள்ல உடுக்கை, பாசம், திரிசூலம் மற்றும் அட்சய பாத்திரம் ஏந்தி இருக்காங்க. தன்னோட வலது கால சிம்மத்து மேல ஊன்றி வச்சு இடது கால மடித்த கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. சித்திர பிரம்மோற்சவம் இங்க ரொம்ப விமரிசையா நடக்கிறது. பதிமூன்று நாட்கள் நடைபெற திருவிழால பூச்சொரிதலும் தேர் திருவிழாவும் விமரிசையாவே நடக்கிறது. இந்த கோவிலை சுத்தி ஒரே ஒரு பிரகாரம் மட்டும் இருக்கு. இந்த கோவில்ல விநாயகருக்கு சிற்பம் ஒண்ணு இருக்கு. கோவிலோட தல விருட்சம் மருத மரம். Mathurakaliamman மிகவும் கருணை நிறைந்தவள். வாழ்க்கையில ஏற்படுற சிக்கல்கள் அனைத்தையும் தீர்ப்பவளா சிறுவாச்சூர் Mathurakaliamman இருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்தாலே ஏவல், பில்லி சூனியம், பேய் பிசாசு, துர்தேவதைகளால ஏற்படுற பிரச்சனைகள் சரியாறதா இங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி, நாள்பட்ட நோய்கள், தீர்க்கவே முடியாத நோய் அனைத்தும் சரியாயிடுறதா சொல்றாங்க. மக்கள் அதிகமா திருமண தடை விலகவும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்காகவும் வேண்டிக்கிறாங்க. கோவிலோட பிரகாரம் பெருசாவே இருக்கு. கோவில் பிரகாரத்தை நாங்க சுத்தி வரும்போது அங்க சில பெண்கள் மாவு இடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த Maduraikaliamman ஐ வேண்டிக்கிட்டு காரியம் நடந்தா மாவிளக்கு போடுறாங்க. அந்த மாவிளக்குக்கு தேவையான பொருட்களை வெளியிலேந்து கொண்டு வராம இங்கேயே அரிசியையும் வெல்லத்தையும் இடிச்சு அதை கலந்து மாவிளக்கா போடுறதா அங்க இருக்க பெண்கள் சொன்னாங்க. சிறுவாச்சூர் Mathurakaliamman தமிழ்நாட்டுல இருக்க பல குடும்பங்களுக்கு குலதெய்வமா வணங்கப்படுறாங்க. மகாபெரியவா அப்படின்னு சொல்லப்படுற சந்திரசேகரேந்திர சுவாமிகளோட குலதெய்வமும் இவங்க தான். கோவிலை சுத்தி வரும்போது மனசுக்கு அமைதியும் சாந்தியும் ஏற்படுறது நம்ம எல்லாராலையும் எளிதா உணர முடியறது. சிறுவாச்சூர்ல கோவில் கொண்டிருக்க Mathurakaliamman அனைத்து மக்களோட சிக்கல்களை தீர்த்து நல்வாழ்க்கையை தரணும்னு வேண்டிக்கிட்டு நாங்க அங்க இருந்து கிளம்பினோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.